R G Divanga, University of Jaffna. University versus All Gods Gold, R A Ivan, University of Jaffna. Keeper. பரிசுகளை வழங்கி கொடுத்த விருந்தினருக்கு நன்றிகள். தொடர்ந்து பரிசுகளை வழங்கி கொடுப்பதற்காக நாம் அழைத்து நிற்பது எமது யாழ்ப்பாண கல்லூரியுடைய பிசிக்கல் டைரக்டர் குவன் சார் அவர்கள். University versus Jack Star, Mister Sanjeevan, University of Jaffna. தொடர்ந்து All Gods Crimson versus Jack Star, Mister S Vidushan, All Gods Crimson. பரிசுகளை வழங்க சேரவர்கள் நன்றிகள். தொடர்ந்து பரிசுகளை வழங்குவதற்காக நாம் அழைத்திருப்பது யாழ்ப்பாண கல்லூரிய பிரதி அதிபரும் எமது கிரிம்சன் அணியுடைய பயிற்சிப்பாளருமாகிய சந்திரன் அவர்களை. ஜாக் ஸ்டார் வர்சஸ் ஜோனியன்ஸ் ஜெகதீஷ் அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றேன். ஜாக் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் கிளப். தொடர்ந்து All Gods Crimson versus Johnians, Mister P Mithushan, Crimson Mithushan, இலக்கம் பத்து. தொடர்ந்து பரிசுகள் வழங்குவதற்காக நாம் அழைத்து நிற்பது எமது யாழ் மாவட்ட கொக்கி சமூகத்துடைய தலைவர் ஜி டி மதியழகன் சார் அவர்களை. Crimson versus Gold, master Malar Kumaran, Crimson. நன்றிகள் சார். தொடர்ந்து இன்றைய போட்டிக்கான man of the match, so woman of the match, T C Evangeline, University of Jaffna. இந்த நேரத்தில் ஒரு சிறப்பு விடயம் உண்டு. இந்த விருதினை பெறுபவர் இந்த அணியினுடைய தலைவி. நாளை அவரது திருமண நிகழ்வு நடைபெற இருக்கின்ற காரணத்தினால் காரணத்தை வைத்துக் கொண்டும் இன்று இந்த போட்டியில் கலந்து சிறப்பித்து இந்த விருதினை பெற்றுக் கொள்கிறார். அவருக்கு எங்கே உங்களுடைய மனமார்ந்த கரகோஷங்கள், வாழ்த்துக்கள். உங்களை கொக்கி தமிழர் சார்பான வாழ்த்துக்கள். இந்த பரிசினை வழங்குவதற்காக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துடைய physical director mister Ganesanandan sir அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றேன்.
Woman of the series, Miss Niroshi, Pandatharippu United. Man of the match, boys, Abhisharan, University of Jaffna. Man of the series, Vidushan, All Gods Crimson. நன்றிகள். தொடர்ந்து விருதுகளை கௌரவ வழங்குவதற்காக நான் அழைத்திருப்பது எமது யாழ் மாவட்ட கொக்கி சம்மேளனத்துடைய செயலாளர் ராஜேசன் அவர்களை. Second runner up, girls, All Gods. Second runner up, boys, All Gods Gold. Captains. நன்றிகள். தொடர்ந்து இந்த விருதினை வழங்கி கௌரவிப்பதற்காக நாம் அழைத்திருப்பது எமது யாழ் மாவட்ட கொக்கி சம்மேளனத்துடைய tournament committee chairman mister Gajanan அவர்களை அன்போடு அழைக்கிறேன். First runner up, boys, All Gods Crimsons. நன்றிகள். தொடர்ந்து கௌரவத்தை வழங்குவதற்காக அழைத்திருப்பது எமது சங்க தலைவர் சங்க தலைவர் ஜி டி மதியழகன் சார் அவர்களை. First runner up, University of Jaffna. Pandatharippu United. Sorry.
நன்றிகள். தொடர்ந்து I would like to invite to present the gifts uh, Doctor Padinanda sir அவர்கள்.
மச்சான்
The champion of girls, University of Jaffna.
எல்லாரும் போங்க, எல்லாரும் போங்க, நல்லா இருக்கும்.
Please, எல்லாரும் பிளேஸ் எல்லாரும் வாங்க.
டீம் ஃபுல்லாக போங்களேன். போங்க, குயிக்கா குயிக்கா வாங்க, லேட்டாக இருக்குது. அப்படியே போங்க போங்க போங்க. கேப்டன் கேப்டன் என்ன ஜெஃப்னா வாசி? ஆ பார்த்தீங்களா, ஜெஃப்னா பிள்ளையா கேப்டன்.
இந்த நிகழ்விலே அனைத்து விருந்தினர்களையும் கலந்து கொள்ளுமாறு கேட்டிருக்கின்றோம்.
போகிறாங்க. கீழே வாடி செட் பண்ணி விடுங்க. கிட்ட கிட்ட வா. இது இங்கே அதே ஏஞ்சல் ஏஞ்சல்மா. ஓகே சரியா? சரி,
பணப்பரிசினையும் நாங்கள் ஒப்படைக்கின்றோம். ஒரு சிறப்பம்சம் உண்டு. நன்றிகள்.
பவிதர்சி பவிதர்சி
நன்றிகள். தொடர்ந்து
வந்து வேண்டலாம்.
வேண்டாடி சொல்லுங்க, நாங்கள் மைண்ட் வரோம்.
தொடர்ந்து இன்பிராசா அவர்களை என்பது அழைத்திருக்கின்றோம். காவிரி கலாமன்றத்தினுடைய உறுப்பினர் இன்பிராசா அவர்கள்.
சொல்லுங்க. ம்.
பவி சொல்லுங்க.
First runner up boys All Gods Crimson. Girls Pattathirippu United. நன்றிகள். இந்த வேளையிலே உங்களுக்கான பணப்பரிசு விவரம், அதாவது சாம்பியன்ஸுக்கு வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் இருபதாயிரம், செகண்டுக்கு வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் பதினாயிரம், தேர்டுக்கு டென் தௌசண்ட் பத்தாயிரம். இந்த பணப்பரிசை வழங்கி கௌரவித்த அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றிகள். மீண்டும் எல்லோருக்கும் இந்த இவ்வளவு நேரம் காத்திருந்து இந்த பண இதுகளை பரிசுகளை பெற்று இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட அனைத்து விருந்தினர்களுக்கும்.